நள்ளிரவில் கால் செய்த ராமதாஸ், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் ஐ ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து அழைப்பு விடுத்து பேசியதாகவும், அதில் அண்ணன் seeman அவர்களுடைய அறிக்கைகள் குறித்தும் அவர் வந்து எந்தெந்த நேரத்தில் எப்படி அரசுக்கு எதிராகவும் மக்களுக்கு ஆதரவாகவும் நிற்கக்கூடிய விடயத்தில் இருக்கணுங்கிறத, அதை பழம்பெரும் ஒரு ஆட்கள் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நம்ம ஐயா. அவர் வந்து இந்த அறிக்கையை பாராட்டி இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு மகிழ்வு தரும்னு யோசிச்சு பாருங்கள். அண்ணன் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, நான் அங்கேருந்து தான் வந்தேன், அவர்களுடைய அரசியல் தெரிந்து தான் வந்தேன், அவர்கள் எப்படி விவசாயத்திற்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கணுங்கிறாங்களோ அந்த கொள்கையை முன்னிறுத்தி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயம் அண்ணன் seeman அவர்கள் கொள்கையும் பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலே அது புரியும் மக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதும். ஒரு சின்ன சின்ன முரண் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்குடைய இருக்க இருப்பது போல் இவர்களுக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் seeman அவர்கள் தனித்து நிற்பதற்கான காரணமும் அதுதான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் seeman அவர்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக குரல் கொடுத்து வரும்போது அண்ணன் seeman அவர்களுடைய அறிக்கைகள் குறித்தும், அது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்களுடைய வளர்ச்சி குறித்தும் மிகப்பெரிய அளவிற்கு ஒவ்வொரு நாளும் மற்ற இடங்களில் பேசுகிறத நம்மால் பார்க்க முடியுது. குறிப்பாக எதிரிகள் கூட நாம் தமிழர் கட்சியை பெருமையாக பேசவும், எதிரிகள் கூட அவர்களது வாக்கு சதவீதம் பிரமிக்க வைக்கிறது. அதாவது தொடக்கத்தில் ஒன்றுமே இல்லாதவர்கள் அடுத்து ஒன்றுமே இல்லாமல் போவாங்க, ஆனால் அடுத்தடுத்து அடித்து அடித்து மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு கட்சியை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு காங்கிரஸிலிருந்து திமுகவிலிருந்து அனைவரும் கதறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது நாம் தமிழர் கட்சியுடைய எழுச்சி காலம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சாத்தியமாகிறது. அதற்கான வேலைகளை ரொம்ப வேகமாகவே நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டு வருகிறது. அண்ணன் seeman அவர்களது வெற்றியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்பதற்கான மொத்த ஒரு காரணமும் இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் உணர முடிகிறது. இது தமிழ் தேசியத்திற்கான எழுச்சி.